Aranmanai four படத்தின் பதினெட்டாவது நாள் வசூல் விவரங்கள் வெளியாகி கோலிவுட்டில் கவனத்தை பெற்று வருகிறது. இயக்குனர் சுந்தர் சி நடித்து இயக்கிய aranmanai 4 திரைப்படம் கடந்த மூன்றாம் தேதி வெளியானது. சுந்தர் சி இயக்கி நடித்திருக்கும் aranmanai 4 திரைப்படத்தில் tamannah, raashikanna, kovaisarala, Santhosh, Yogi Babu, V T V Ganesh உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். ஹிப்ஹாப் தமிழா இசையமைக்க கிருஷ்ணசாமி ஒளிப்பதிவு செய்துள்ளார். பேய் மற்றும் ஹாரர் த்ரில்லர் ஜேனரில் இந்த திரைப்படம் வெளியாகி பெரும்பாலான ரசிகர்களை திருப்திப்படுத்தியது. கடந்த சில வாரங்களாக தமிழ் சினிமாவின் படங்கள் அதிக வசூலை குவிக்காத நிலையில் அதனை aranmanai 4 மாற்றியுள்ளது. இரண்டு வாரங்களுக்கும் மேலாக வெற்றிகரமாக இந்த படம் ஓடிக்கொண்டிருப்பது தமிழ் சினிமா மற்றும் தியேட்டர் உரிமையாளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டு வாரத்தில் aranmanai 4 திரைப்படத்தின் வசூல் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதாவது படம் வெளியாகி பதினெட்டு நாட்களில் நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக அரண்மனை வசூலித்துள்ளது. இந்த தகவல் அனைவரிடத்திலும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.